என்னாச்சு?
ஆ
என்னப்பா? ஏய் இரு இரு பாத்து என்ன பண்ற?
இருப்பா, புடி.
என்ன பண்ணுது உனக்கு?
ஒன்றும் இல்லை, போ. ஹலோ, நல்லா இருக்கியா? ஆ, ரவிராஜ் தான் பேசுகிறேன்.
சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
ஆமாப்பா, எப்போ வருவ? என்னாச்சு?
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
சிவகுமார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் வாய்ஸ்லயே.
ஏன்?
இப்போ மாடுலேஷன்ல அப்படி வருது. ராதா எங்க போயிட்டா? ராதா,
என்னப்பா?
தண்ணி எடுத்துட்டு வா குடிக்க.
தண்ணியா?
ம்.
என்னாச்சு?
ஆ
என்னப்பா? ஏய் இரு இரு பாத்து என்ன பண்ற?
இருப்பா, புடி.
என்ன பண்ணுது உனக்கு?
ஒன்றும் இல்லை, போ. என்ன?
என்ன மேல தண்ணி எடுத்து ஊத்திட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, வைரஸ் காய்ச்சல்.
வைரஸ் காய்ச்சலா?
ஆமாம்.
ஐயோ, என்ன சொல்ற?
ம்,
நல்லா தானே இருந்த?
நீங்க என்ன பட்ஜெட் தாக்கல் பண்ணுவ போனீங்க? கக்கூசுக்கு தானே போனீங்க, அதுக்கா இந்த அக்க போரு?
நல்லா தான் இருக்கேன். நல்லா கட்டுக்கோப்பா கட்டு மாசா தான் இருந்தேன். என்னன்னு தெரில இப்போ. சொல்லு, என் ஃபோன் எடுத்துட்டு வா.
இந்த இரு வா. என்ன பண்ணுது உனக்கு? ஏன் அப்படி பண்ற?
உங்களுக்கு மட்டும் ஏங்க இப்படி எல்லாம் நடக்குது?
ஃபோன் பண்ணுறேன்ப்பா. ஹலோ, நல்லா இருக்கியா? ஆ, ரவிராஜ் தான் பேசுகிறேன்.
சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
ஆமாப்பா. ஆ, எப்போ வருவ? என்னாச்சு?
யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
சிவகுமார் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவர் வாய்ஸ்லயே.
ஏன்?
இப்போ மாடுலேஷன்ல அப்படி வருது. என்ன
என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன நடக்குது? ஏன் நல்லா தானே இருந்த?
என்னடி நீ? யோ,
நல்லா இருந்த நீங்க ஏன் நாசமா போனீங்க? உங்களை ஆப்பாயில் போட்டது யாரு?
ஆ,
இப்படி ஏதாவது நடுங்குற மாதிரி இருந்தா வந்து எல்லாம் கேட்பாங்க, என்ன நடுங்குது உங்களுக்கு, என்ன நடுங்குது, என்ன நடுங்குதுன்ட்டு.
எல்லாம் கேட்பாங்க நடுங்குதுன்னு கேட்பாங்க.
ஆமா, அப்பதான் ட்ரெண்டிங் ஆகணும்மா.
கேட்டு உனக்கு என்ன நடக்க போகுது இப்போ? இதெல்லாம் ஒரு ட்ரெண்டா?
அது தாண்டி ட்ரெண்டு இப்போ.
ட்ரெண்டாமே. நான் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் வேற.
பயத்தியா?
ஆமா, பயம் இருக்காதா?
அப்படிதான் அவங்களும் பயப்படுவாங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே, கை நடுங்குது, என்னாச்சு அவருக்கு, நல்லா இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னுவாங்க.
யாரு ஐயோ பாவம் நினைக்கிறது உனக்கு நல்லா இருக்கா?
அதுதான் ஏன் இப்ப ட்ரெண்டு, சென்டிமெண்டா தாக்கிட்டு போயிட்டே இருக்கணும்.
ஆ. என்னமோ ட்ரெண்டோ பக்கு பக்குன்னு ஆகுது.
ஆமா, எது தெரிஞ்சனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி சென்டிமெண்ட்லயே இருக்கணும். ஆமா, பக்கு பக்குன்னு இருக்கணும் தான். உன்னை எப்பயுமே ஒரு வைப்ரேஷன்லயே வச்சிருக்கணும் நான்.
எப்ப யாருக்கு என்ன? ஏன் இதுல என்ன உனக்கு சந்தோஷம்? அப்படி என்னை எப்ப பார்த்தாலும் வைப்ரேட்ல வச்சிருக்கணும்.
ஏ பைத்தியம், இன்னைக்கு தே தேதிக்கு இப்படிலாம் இருக்கும்.
ஆ. ம் ம்
இல்லாதது இருக்கிற மாதிரி காட்டணும், இருக்கிறது இல்லாதது மாதிரி காட்டணும். எப்படி ஹாலிவுட் படத்தை பண்றானுங்க பேரு, அவனுக்கு இல்லாத விஷயத்துல இருக்கிற மாதிரியே காட்டுவானுங்க ஹாலிவுட்காரனுங்க. ஆனா நம்ம தமிழ் சினிமா இருக்கு பத்தியா, இருக்கிறதே இல்லாத மாதிரி காட்டுவானுங்க.
ம் ஆனா ம்
அதை உருட்டிக்கிட்டு பெரட்டிக்கிட்டு என்ன டுபாகூர் வெள்ளம் காட்டுறீங்க நீங்க.
இதுல என்ன இருக்கு இப்போ? இதெல்லாம் இருக்கு.
அதான்பா சொல்றேன், வீட்டுல தாத்தா பாட்டி அப்பா மக கை கால் நடுங்கும்.
ஆ ஆ ம்
அவன் நம்ம கேட்க மாட்டாங்க, என்னம்மா உன் கை இப்படி நடுங்குது, என்னப்பா உன் கை இப்படி நடுங்குது, சுகராப்பா, ஏதாவது வேற ஏதாவது வேணுமாப்பா, சத்து மாத்திரை சாப்பிட்றியாப்பான்ட்டு.
ம் ம்
ஆனா ஒரு நடிகனுக்கு கை கால் நடுங்குச்சுன்னு வச்சுக்கோ, போயிட்டு என்ன ஆச்சுங்க உங்களுக்கு, ஐயோ எப்படி இருந்தா இவரு பவுன்சர் மாதிரி இருப்பாரு, இப்படி ஆயிட்டாரு.
ம் நல்லா இருந்தவங்க நல்லா இல்லைன்னா கேட்க தானே செய்வாங்க. இதுல என்ன இருக்கு? ஆ
என்னயா ராஜிக்கு
ஆ, என்ன லாஜிக்னா? இப்ப நீ நல்லா இருக்க, உனக்கு எதனா ஒண்ணு ஆச்சுன்னா கேட்க மாட்டாங்களா?
கேட்பாங்க தான், கேட்கவும் அற்பம் இருக்காங்க, கிண்டல் அடிக்கவும் போய் இருப்பாங்க கொஞ்ச நேரம்.
ஆ ம்
ரெண்டாவது கலந்தா மாதிரி தான் வாழ்க்கை, என்ன பண்றது?
இப்ப நானே கொஞ்ச நேரத்துல பயப்படலையா?
யார் நீயா பயந்த?
ஆ, நான் பயந்ததான்.
உனக்கு பயம் எங்கடா, உனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துட்டு போச்சு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
வாயை கழுவு, எப்ப பார்த்தாலும் அபசகுணமாவே பேசிட்டு இருப்ப.
அவத்துக்கு நல்லா ஒன்றும் கிடையாது. எப்படி நம்ம ஆக்டிங்க?
நல்லா பண்ற, உன்னை மிஞ்ச ஆளே கிடையாது.
ம் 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 thank you thank you Radha, thanks.
சூப்பரா நடிக்கிற. எல்லாரும் நடி நடின்னு சொல்றாங்களா, போய் நடிப்போம். பரவாயில்ல இருக்கட்டும் விடு.
சரி சொல்லு, என்ன இப்போ வீட்டை சாப்பாடு இல்லை சொல்லு. நியூரோபியன் மாத்திரை போடணும் போல இருக்கு எனக்கு இப்போ.
ஏன்
எனக்கு கை கால் கொஞ்ச நேரம் நடுங்குச்சு இல்லை இப்போ.
யார் உனக்கு கட்டை எடுத்து அடிச்சனா எல்லாம் நடுக்கம் போயிடும்.
ஆமா,
மூஞ்ச பாரு நல்லா, உனக்கு நடுக்கம் வருமா? உன்னாலதான் மத்தவங்களுக்கு நடுக்கம் வரும்.
ஏண்டி இப்போதான் சொன்னேன் நம்ம பாவம் பார்த்தா இது பண்ணலன்னு சொல்லிட்டு திடீர்னு கட்டையில அடிக்கிறேன்னு சொல்ற.
என்ன உண்மையா இருந்தா பாவப்படலாம், ஏதோ பொய்யா இருக்கே எல்லாமே.
நீங்க என்ன இப்படி இருக்கீங்க?
இந்த பார் இப்போ ஏன்
ஒருத்தர் என்ன தெரியல, இது சரக்கு மேட்டடி, இது சரக்கு இல்லாதனால இப்படி நடுங்கிட்டு இருக்கு.
அட
ஒரே ஒரு குவார்டர் மணி சிக்கிச்சுன்னா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி, பொண்டாட்டி கடியில பூரா எஸ்காப்பாய் நிம்மதியா தூங்காமே ஒரு மணி சிக்கிறீங்க.
பாவி மனுஷா.
ஒன்னும் இல்லை, ஒரு கட்டிங் கூட சரியா அப்படின்றது அது.
ஓ, அதுக்குதான் அந்த பிட்டா?
ஆமா ஆமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதுக்குதானா? வாய்ப்பு இல்ல ராசா, வாய்ப்பே கிடையாது. நீ என்னதான் இங்க காக்கா பிடிச்சாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
அப்படியே கை நடுங்கிற மாதிரியே இருக்கும்.
ம்
அதாவது நடிகை வந்து டக்குன்னு போய் கட்டி பிடிச்சிக்குவோம் நாங்க.
நடிகை வந்தா கட்டுப்பிடிச்சிட்டியா?
ஆமா, ஆனா வெளியில கேட்டா யாராவது கேட்டா வைரஸ் காய்ச்சல்னு சொல்லிட்டு போயிடுவோம் நாங்க.
பைத்தியமாடா நீ? ஆ, வைரஸ் காய்ச்சல்
ஆமா, அதெல்லாம் விடு பாத்துக்கலாம். ஆஹ் நடிகைன்னா அப்படிதான் இருப்பாங்க.
நிறைய கத்துக்கலாம் உங்களுக்கு.
இன்னைக்கே வந்து நிறைய பேர் இப்படிதான் சொல்லுவாங்க, நல்லா இருந்தாப்பா இப்படி ஆயிட்டான் பண்ணுவாங்க.
ஆமா
ஆனா நல்லா இருக்கிற நேரத்துல ஏறி இவனா, இவன் ஒரு ஃப்ராடு பையனாச்சே, இவன் ஒரு மொல்ல மாதிரியாச்சே, இவன் ஒரு முடிச்சுக்காச்சுன்னுவாங்க.
பா,
அதே அதே ஆளு கொஞ்சம் முடியாம வந்து நின்னு வச்சுக்கோ, ஐயோ பாவம் இப்படி ஆயிடுச்சே. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வேற லெவலு.
ஆமாப்பா கஷ்
பாசம் வச்சா ஐயோ அப்படி வைப்பாங்க. ஆனா ஏதாவது ஒரு மோசம் போகணுமா அப்படியே கொம்பெடுத்து ராவரவன் ராவிடுவாங்க.
எதுக்குமே அதிகமாவே
எல்லாத்துக்குமே அவங்க அன்லிமிட்டடா தான் தருவாங்க. ஆமா, பாசத்தையும் அன்லிமிட்டடா கொடுத்துருவாங்க.
திட்டுறது
திட்டுறதும் அதனால கேவலமா இறங்கி கழுவி கழுவி அவங்களுடைய பதினெட்டு தலைமுறை கூட தோண்டி திட்டுவாங்க.
எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ, ஏழு எட்டு தலைமுறையை தோண்டி எடுத்தாடா கிழிக்கிறது.
எல்லாம் நடிக்கிறவங்களுக்கு தான் போய் சேரும்.
என்ன பண்றது? சரி விடு, நம்ம நம்ம அது நம்ம மிஸ் பண்ணனா ரொம்ப கேட்க விட்டுருவாங்க நம்மள. இப்ப
ஏதாச்சும் ஏய் திரும்ப எங்க நீ பண்ணிட்டு இருக்கியா? ஏய் விடுற லூசு.
சொல்லு ராதா
ம் சத்தியமா முத்தி போச்சா உனக்கு?
இல்ல அப்படியே இதே நடுக்கத்துல அப்படியே சிவகுமார் வாய் செத்து பேசிடணும். ராதா என்னம்மா நீ இப்படி பண்ற?
அவ்வளோ ஓடுறான் உள்ள லூசு பைத்தியம் மாதிரி போ போ.
என்னடி ஏய் இப்படிலாம் ஏதாவது பண்ணதுன்னு நம்மள ட்ரெண்டிங்ல வச்சுப்பாங்க ஜனங்க, அப்பதான் நம்மளை பார்ப்பாங்க.
என்ன ட்ரெண்டோ இப்படியெல்லாம் பண்ணி அந்த ட்ரெண்டே ஆக தேவையில்ல ஒன்றும்.
ஏய் இது பாரு, எல்லாரும் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா நம்ம இருக்கணும் இப்ப ட்ரெண்டா.
இப்போ ட்ரெண்டே தேவையில்ல நமக்கு.
எப்படி ரைமிங்?
ஓ ரைமிங்க, இதுக்கு மட்டும் நல்லா வக்கனையா பேசு.
என்னடி இது கீழே தண்ணி?
ஆ எல்லாம் உன் வேலை தான்.
ஏய் நானா
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடிய செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
ஆமா
பேண்ட் நானே இல்லை, ஆனா கீழே மட்டும் தண்ணியா இருக்கு.
தெரியல என்னன்ட்டு
எப்படி ராதா வந்துச்சு?
இப்படி வந்துச்சு. வா உள்ள கொண்டா,
ஏய் என்னன்னு தெரியல, ஒரு டக்குன்னு இரநூறுவா குத்தனா போட்டு கட்டிங் போட்டு வந்துருவேண்டி.
இந்த வரனே, உடனே கொடுக்குறேனே, உடனே கொடுக்குறேன்.
என்ன ஏண்டி
வச்சு அப்படியே வச்சு வாங்கிடலாம். இரநூறுபா வேணுமா? கை நீட்டு, நீட்டு நீட்டு.
தேவையில்ல. ஏய்
இரநூறுபா வேணுமா? இரநூறுபா. ஆ புது புதுசா யோசிப்பிய, டெய்லியும் புது புதுசா யோசிச்சுட்டே வருவியா?
நான் என்ன பண்றது, என் கண்ணில் தான் பட்டு தொலைது அது.
எப்படிதான் உன் மூளை இப்படியெல்லாம் வேலை செய்யுது?
தெரியலையே, அது ஆண்டவன் எனக்கு மட்டும் ரெண்டு மூலையா முடிச்சான்னு நினைக்கிறேன்.
இந்த மூளை வேற எதுக்குன்னா யூஸ் பண்ணாலும் பிரயோஜனமா இருக்கும்.
தான் போ. நீங்க எதுக்கு யூஸ் பண்றீங்க உங்க மூளையை பிரயோஜனமா?
இருக்கு, எங்களுக்கு இருக்கிறது போதும், புரியுதா?
ஆ
நாங்க நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்றோம்.
சும்மா.
ஆமா, நான் திட்டுறதுக்கு யூஸ் பண்றேனே உன்ன நல்லா.
அதுக்கு மட்டும் தான் நீ யூஸ் பண்ற உன் மூளைய, மத்த எதுக்குமே யூஸ் பண்ணியா நீ?
அதுக்கு யூஸ் ஆகுதுல்ல, அதுக்காவது.
நான் எதையாவது ஒண்ணு யூஸ் பண்றேன்ல, சும்மாரு, தெரியாம பேசிட்டு இருக்காத.
உன்னை சமாளிக்கிறதே பெரிய விஷயம், அதுக்கு நான் யூஸ் பண்றேன்னா அதை விட பெரிய விஷயம் அது.
சரி போ, அப்படியே வந்துட்டா பேசிக்கிட்டு வந்துடும் எல்லாத்துலயும். ஏதாவது ஒரு நல்லது பண்ற கூடாத, உடனே வந்துடுவீங்க திட்டிக்கிட்டு.